சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார்.
நேற்றைய தினம் ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சியில விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொடர்பான விவாதம் உங்களோடது பார்த்தேன் சார். அதை ஒட்டி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. நேற்றைய தினமே வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாங்க போட்டியிட போறதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு வந்து இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெறாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற காரணங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல இந்த இடைத்தேர்தலில் இருந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக விலகி இருப்பது அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நார்மலா பிரதான எதிர்கட்சிகள் வந்து இது போன்ற போட்டிகளிலிருந்து விலகி செல்வது இல்லை. ஒரு ஜனநாயகத்துல ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்துதான் செயல்பட வேண்டும், ஒன்றை ஒன்று செக் அண்ட் பேலன்ஸாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எதிர்கட்சிகள் வந்து பின்வாங்க கூடாது அப்படிங்கிறது தான் பொதுவான கோட்பாடு.
ம்.
ஆனா சில சிறப்பான சூழல்கள்ல, விசேஷமான சந்தர்ப்பங்கள்ல அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா புறக்கணிப்பு, தேர்தல் புறக்கணிப்புங்கிற முடிவுகளையும் சில கட்சிகள் எடுக்கிறாங்க. அதை நேற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலேயே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதாவது 18/8/2009 இளையாங்குடி, கம்பம், தொண்டாமுத்தூர், பர்கூர், ஸ்ரீவைகுண்டம் 5 தொகுதி இடைத்தேர்தல்களின் போது ஜெயலலிதா இருக்கும் போதே அதிமுக தேர்தலை புறக்கணித்தது அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறாரு.
ம். ம்.
நான் புதிதாக செய்யல, நான் ஏற்கனவே அதிமுக இருக்கு இந்த மாதிரி முடிவெடுத்ததுல அப்படின்னு ஜெயலலிதா காலத்திய முடிவை தனக்கு ஆதரவாக அவர் வந்து சொல்றாரு.
ம்.
அதாவது ஜனநாயகத்துல ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் களத்தை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றது கோட்பாட்டளவுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. அதே மாதிரி செயல் உத்தியாக சில சமயங்கள்ல எதிர்கட்சிகள், ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி செயல் உத்தியாக புறக்கணிக்கலாம் என்பதையும் நான் ஏற்கிறேன். அதுவும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணானது இல்லை. ஆனா இதை ஏற்கிறேன்னு சொல்லிட்டு இந்த முடிவை மட்டும் நான் எதிர்க்கிறேன்னு சொல்றது கொஞ்சம் முரண்பாடாக தெரியலாம் உங்களுக்கு.
ம்.
நான் இந்த முடிவை ஏற்கல, முடிவை ஏற்கலைன்னா என்னுடைய முடிவு யாருக்கும் தேவையில்லைங்கிறது வேற விஷயம். ஆனா அதிமுகவுக்கு இந்த முடிவு வந்து பலன் தராது. என்ன நோக்கத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து அவர்கள் வெளியில் வந்தார்களோ அந்த நோக்கத்தை இது நிறைவேற்றாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால இந்த முடிவை அவர்கள் எடுத்திருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த முடிவை எடுத்ததன் மூலமாக அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னு அந்த கேள்விதான் முக்கியமானது. அவங்க களத்துல இருக்க மாட்டாங்க.
ம்.
திமுக அராஜகங்களின் மூலமாக வெற்றியை சம்பாதிக்கும்னு ஒரு செய்தியை மக்களிடத்துல சொல்றாங்க.
ம்.
அப்ப அதிமுகவுக்கு வாக்களிக்கணும்னு விருப்பப்பட்டவர்கள் யாருக்கு வாக்களிக்கணுங்கிறத பற்றி அவங்க எதுவும் சொல்லல.
ஆ.
நோட்டாவுக்கு போடுங்கன்னு ஒரு கால் கொடுக்குறாங்களா? இல்ல. அப்ப யாருக்கு அவங்க வாக்களிக்கணும்? அதிமுகவுக்கு வாக்களிக்கணுங்கிறவங்க யாருக்கு வாக்களிக்கணும்? கடந்த மக்களவைத் தேர்தலின் போது அந்த இடத்துல திமுக வேட்பாளர் ரவிக்குமார், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமாருக்கு அடுத்த இடத்துல அதிக வாக்குகள் பெற்ற கட்சியாக AIADMK தான் இருக்குது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில ரிசல்ட் வந்து ஒரு மாதமே ஆகி இருக்கக்கூடிய ஒரு நிலையில அவங்க வந்து புறக்கணிப்புங்கிற முடிவை எடுக்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய லாஜிக் என்ன, தர்க்க நியாயம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் அதுல முக்கியமானதாக வருது. அவங்க என்ன மாதிரி எண்ணங்கள்ல இந்த முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்ம அதை ஒன்றொன்றாக ஆய்வு செய்யலாம் அப்படின்னு தோணுது. இந்த முடிவு வந்து AIADMK ஆதரவாளர்களுக்கு, அதிமுகவுக்கு வாக்களிக்க விரும்புபவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும்.
ம்.
அவங்க பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிப்பதற்கு இடமளிக்கும் விதமாக இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
அதான் கேள்வியாவும் கேட்க வந்தேன் சார். இப்போ இது வந்து இந்த கிரவுண்ட்ல மக்களவை தேர்தலில் இரண்டாம் இடம் யாருக்கு அப்படிங்கிற ஒரு போட்டி வரும்போது பாஜகவா அதிமுகவாங்கிற கேள்விகள் எழுந்தது அரசியல் களத்துல. இந்த இடைத்தேர்தல்ல அப்படி ஒரு கேள்வியே இல்லாம பாஜக கூட்டணிக்கு, அதாவது பாமகவிற்கு இந்த இடத்தை அப்படியே விட்டு விட்டு வழி விட்டு விலகுகிறதா அதிமுகங்கிற கேள்வியும் எழுது.
AIADMK இதுல போட்டியிடாமல் இருப்பதன் மூலம் பாஜகவோடு தான் நாங்கள் உறவில் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியோடு எங்களுக்கு எந்த பகையும் இல்லைங்கிற செய்தியை சொல்ல முயற்சி செய்கிறார்கள். இதன் மூலமாக 2026 பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வந்து AIADMK கூட்டணியில் இணைந்து கொள்வதற்கு கதவை திறந்து வைக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பார்வையை வைக்கலாம்.
ம்.
அது ஒரு காரணமாக இருக்கக்கூடும். ஆனால் அது அதன்படியே தான் அவங்க செயல்படுகிறார்கள் என்று இருந்தாலும் கூட இன்றைய தேதியில பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இவங்க எடுக்கக்கூடிய இந்த முடிவு தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்பதாகத்தான் முடியும்.
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கிறார்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதாகத்தான் முடியும்.
ம்.
AIADMK களத்திலேயே இல்லை, திமுகவுக்கு எதிராக நாங்கள் இத்தனை வாக்குகளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாங்கினோம் என்று பாரதிய ஜனதா கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ அடுத்து வரும் நாட்கள்ல பேசுவதற்கு இடமளிக்கும் விதமாகத்தான் அதிமுகவோட இந்த முடிவு இருக்கு.
ம்.
எந்த வகையிலையும் அவங்க களத்தை விட்டு வெளியில் போவதற்கான தர்க்க நியாயம் எதுவும் இருக்கிறதாக நான் நினைக்கல. அதுல
இன்னொன்னு, இதை நீங்க குறிப்பிட்டதிலே சொல்லியிருந்தீங்க. இதற்கு முன்புமே கூட அதிமுக ஜெயலலிதா அவர்கள் பீரியட்லுமே கூட இடைத்தேர்தலை புறக்கணிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுனால அந்த அதிமுகவிற்கு பின்னடைவோ இல்ல அரசியல் ரீதியான சறுக்கலோ இதெல்லாம் வந்துரும் அப்படின்னு நம்மளால கணிச்சிட முடியுமா? இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்க்க கூடாதா?
ஸ்ட்ராட்டஜி தான். நான் செயல் உத்தியாக புறக்கணிக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்றது இந்த அடிப்படையில தான்.
ம்.
அவங்க எப்போ செயல் உத்தியாக அது பொருந்தும்னா, திமுகவும் அதிமுகவும் களத்துல இருக்கும்போது, முதன்மையான களத்துல அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்கும்போது, வேறு யாரும் அதிமுகவோட இரண்டாவது இடத்துக்கான போட்டியில் இல்லாமல் இருக்கும்போது, அவ வேற இப்போதும் கூட அதிமுக இரண்டாவது இடம்ங்கிறதுல எனக்கு வந்து சந்தேகம் இல்லை.
ம். ம்.
அதிமுகவிலிருந்து டிஸ்டன்ட் தேர்டாகத்தான் பாஜக இருக்கும் அப்படிங்கிறது சட்டமன்ற தேர்தல் வரும்போது எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். இப்ப மக்களவை தேர்தலில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளி குறைவாகிக்கொண்டே வருகிறது அப்படிங்கிற கோட்பாட்டை சிலர் முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
அது மக்களவை தேர்தலில் இருக்கலாம். ஆனா சட்டசபை தேர்தல் வரும்போது நிச்சயமாக அதிமுக தன்னுடைய எட்ஜை காட்டும் அப்படிங்கிறது கடந்த காலங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான். எப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம், எதிர்கட்சியாக நாங்கள் தான் செயல்படுகிறோம் அப்படின்னு பல முறை கிளைம் பண்ணுன ஒரு சூழல்ல அந்த கூட்டணிக்கு இடம் கொடுத்துட்டு அதிமுக வெளியில போகுது அப்படிங்கிறது தான் இதுல சிக்கலானது.
ம். ம்.
மற்றபடி அதிமுகவும் பாஜகவும் இருந்து நாம் தமிழரும் திமுகவும் போட்டியிடும்படி இந்த தேர்தல் வந்திருந்ததுன்னா அப்போ வந்து அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லது பாஜக அணியில இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக, அப்புறம் மக்கள் நீதி மய்யம் தனியாக, திமுக தனியாக அப்படின்னு எல்லாருமே நிற்கிறாங்கன்னா அப்பவும் கூட அதிமுக போட்டியிடவில்லை என்றால் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா அதிமுகவை விட நாங்க வலுவாக இருக்கிறோம், வளர்ந்து கொண்டே வருகிறோம், நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னு ஒரு குரல் பாஜக எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதிமுக களத்தை விட்டு போவது சரியாக இருக்காது அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த முறை அவங்க அதை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா பண்ணியிருந்தா கூட அந்த ஸ்ட்ராட்டஜி பலன் தராம போயிடும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
மற்றபடி இந்த ஒரு தேர்தல்ல ஒரு இடைத்தேர்தல்ல போட்டியிடாமல் போவதால் ஒரு கட்சி பின்னோக்கி போய்விடும் அப்படின்னு சொல்ற தியரி வந்து எனக்கு உடன்பாடானது இல்லை.
ம். அதான் சார். இப்ப இந்த இதுலயே வந்து நம்ம மக்களவை தேர்தல்ல 2ஆம் இடம் யாருக்குங்கிற கேள்வியெல்லாம் எழுந்தது. அதை ஒட்டி பிரச்சாரங்கள்லாம் நடந்தது நம்ம பேசணும். அப்போ 2வது இடம் வந்து தனக்கு சொந்த கட்சியாவே அதிமுகவே இந்த இடத்துல கிளைம் பண்ணிக்க தயங்குது அப்படிங்கும்போது, இன்னும் இந்த கள்ள கூட்டணி தொடர்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைப்பது உண்மை அப்படிங்கிறதான பார்க்க வேண்டியதா இருக்கு.
அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு ரகசிய உறவு இருக்கு அப்படின்னு கடந்த காலங்களில் திமுகவும் விசிகாவும் கம்யூனிஸ்டுகளும் குற்றம் சாட்டி வந்த ஒரு சூழலை இங்கு கவனத்தில் கொள்வது அவசியம். இப்போ AIADMK இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று எடுத்திருக்கக்கூடிய முடிவு அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறது அப்படின்னு மக்களை நம்ப தூண்டும்.
ம்.
அதற்கான திசையில தான் அந்த குற்றச்சாட்டு வருது.
ம்.
அதனுடைய விளைவு என்னன்னா, அதிமுகவுக்கு பாஜக எதிர்ப்பு மனநிலையில இருந்து திமுகவுக்கும் வாக்களிக்காத மனநிலை இருந்ததுன்னா அந்த நபர்கள் வந்து அதிமுகவை சார்ந்து போகிறார்கள். அப்படிப்பட்டவங்களை இது மறு ஆய்வுக்கு உட்படுத்தும். அவங்க வந்து இது அதிமுகவுக்கு போடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க அதிமுகவுக்கு போட முடியலன்னா எங்க போட முடியும்?
ம்.
பாமகவுக்கு போட முடியாது, ஏன்னா அது பாஜக கூட்டணியில இருக்கு. அப்ப யாருக்கு போடணும் அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்து அதை நிறுத்தும்.
ம்.
அது திமுகவுக்கு போடுவதாக இருந்தால் ஓகே.
அப்படி போவாதுல்ல சார் இயல்புல.
இயல்புல அதிமுகவுக்கு போடுறவங்களுக்கு இயல்பாக திமுக எதிர்ப்பு மனநிலையும் ஒண்ணு இருக்கும்.
ம்.
அதனால திமுகவை வீழ்த்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க கூடும் அவர்கள்.
ம்.
அப்படி ஒரு சூழல் வரும் என்றால் அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கிளைம் பண்றதை விட பாஜக கிளைம் பண்ற கிளைம் தான் பலமாக இருக்கும்.
ம்.
அதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது, உருவாக்கி கொடுக்குது அதிமுகங்கிறது தான் இதுல சிக்கலான விஷயம்.
ம்.
அதுலதான் அவங்க இயல்பாகவே அவர்கள் முடிவெடுக்கிறார்களா, இல்லை இந்த தேர்தலை இப்படித்தான் அணுக வேண்டும், அதுதான் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அவர்களுக்கு ஏதேனும் யாராலேயோ ஏதேனும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது.
ம்.
அந்த கேள்வியில அர்த்தம் இருந்ததுன்னா அந்த உறவு, பாஜக AIADMK உறவு, அதற்கான சூழலும் திறந்தே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தமாகுது. அப்படி ஒரு செய்தி மக்களுக்கு கிடைச்சதுன்னா அவங்க அதிமுகவிடமிருந்து நெருங்கி வர நினைத்தவர்கள் விலகி போவார்கள் அப்படிங்கிறது தான் ரிசல்ட்.
Okay, okay. இன்னொன்னு வந்து இப்போ தொடர்ச்சியா அதிமுகவினுடைய தலைமை பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிறைய தோல்விகள் தொடர்ச்சியா சந்திச்சுக்கிட்டே வர்றாரு. 10 தோல்விகள் வரைக்கும் சந்திச்சிருக்கிறதாக தான் நம்ம பார்க்கிறோம். இடைத்தேர்தலில் பெரும்பாலும் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. பெரும்பாலும் அப்படிதான் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னொரு தோல்வியிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வது, இல்ல அந்த தோல்வி பட்டம் தனக்கு வராம இருக்குன்னு பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு தற்காப்பு நடவடிக்கைன்னு இது பார்க்கலாமா? இல்ல இந்த தேர்தல் பின்னணி விலகி இருப்பது அப்படிங்கிறது அதிமுகவிற்கு, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பலன் கொடுக்குமா இல்ல பின்னடைவை கொடுக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, 10 தோல்விகளை சந்தித்திருக்கிறார் பழனிசாமி அப்படின்னு சொல்வதெல்லாம் அரசியல் ரீதியாக அவரை இழிவுபடுத்தி அல்லது அவதூறு செய்து தங்களால் ஏதேனும் அதிமுகவில் பலன் பெற முடியுமா அப்படின்னு பார்க்கும் சில தனி மனிதர்களால முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதை பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா இந்த 10 தேர்தல்கள்ல பழனிசாமி தலைமையில் AIADMK தோற்றே போயிருந்தாலும் அவங்கள தாண்டி யாராவது ஒருத்தர் திமுகவுக்கு எதிராக வந்துட்டாங்களா?
ம்.
எதுவும் வரல, அப்படி எதுவும் நடக்கல. இன்னும் அவர் தானே இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு.
ம்.
அந்த இரண்டாவது இடத்துல இப்போ மக்களவை தேர்தலாக இருக்கிறதுனால ஒரு சிறு சரிவு இருக்கு. அதாவது ரெண்டாவது இடத்துல அவர் தான் இருக்கிறாரு. ஆனா சில தொகுதிகள்ல சிக்கல் இருக்கு. அந்த தொகுதிகள்ல பாஜகவும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யுது, அல்லது பாமக பாஜக இரண்டு கட்சிகளும் வேகமாக இருக்கிற சில தொகுதிகள்ல அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்குது, மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கிறாங்க, அல்லது அவங்களும் சேர்ந்து டெபாசிட் வந்திருக்கிறாங்க அப்படின்லாம் நடந்திருக்கலாம்.
ம். ம்.
ஓகே, என்ன காரணம்? அது மக்களவை தேர்தலாக இருந்ததுதான் காரணம்.
ம்.
மக்களவை தேர்தலில் பிரதமராக முன்னிறுத்துவதற்கு அந்த அணியில் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான். அது போக Modi க்கு எதிரான உணர்வு கொண்டவர்கள் நேரடியாக India கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள், திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள்.
ம்.
AIADMK வாக்களிப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
Modi க்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் நேரடியாக Modi யினுடைய கூட்டணிக்கே வாக்களிப்பார்கள், அவங்க அதிமுகவுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால மக்களவை தேர்தல்ங்கிற ஒரு சூழல் காரணமாக அதிமுகவினுடைய வாக்குகள் சில தொகுதிகளில் குறைந்திருக்கிறதே தவிர மற்றபடி அவர்களுக்கு அது பின்னடைவு அல்லது அதிமுகவுக்கு பெரும் சரிவு அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை.
ம். ம்.
சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அந்த பேலன்ஸ் வந்து சரியாயிடும். அப்போ பாஜகவுக்கு தான் இன்னும் இழப்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களே சட்டப்பேரவை தேர்தலின் போது இந்த பக்கத்துக்கு வந்து இந்த பக்கத்திலிருந்து AIADMK கூட்டணியில வேட்பாளராக நிற்பதற்கு முயற்சி செய்யக்கூடும். அந்த பாசிபிலிட்டியையும் நம்ம வந்து மறந்து விட முடியாது. இப்போ பாரதிய ஜனதா கட்சி தலைமையில ஒரு கூட்டணி அரசு ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கு அப்படிங்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமையையும் அதிகாரத்தையும் இதே கூட்டணி கட்சியில உண்டான எல்லோரும் எப்போதும் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்னும் நம்ம கண்ணெதிரே வந்து பல்வேறு நிகழ்வுகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அது அதனுடைய டெவலப்மெண்ட்டை பொறுத்து இந்த கூட்டணி கணக்குகள் மாறும். அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய வலிமையான ஒரு இடத்தை ஏன் AIADMK இழந்து நிற்கிறது, அதாவது பெர்மனண்டா இல்லை, இந்த இடத்துல ஒரு களத்தை ஏன் பயன்படுத்தாமல் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து மிகப்பெரிய கேள்வியாக வரத்தான் செய்யுது.
ம். அப்போ இப்போ இவங்களுடைய முடிவு அப்படிங்கிறது 26 தேர்தலுக்கான ஒரு கணக்கு அப்படி எடுத்துக்கலாமா சார்?
26ல பாட்டாளி மக்கள் கட்சி AIADMK கூட்டணிக்குள்ள வரணும்னு AIADMK விரும்புகிறது அல்லது எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது.
ம்.
அது அப்படித்தான் நடக்கும் அப்படின்னும் நான் நினைக்கிறேன். சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவோட கூட்டணியில தனியாக பாமக பயணிக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது அதிமுகவோட வந்துரும், அல்லது பாஜக பாமக அந்த கூட்டணியே மொத்தமாக AIADMK கூட்டணியோட இணைந்து வரணும்.
ம்.
அப்படின்னா இன்னைக்கு கிளைம் பண்ணார்ல, இப்போ கிளைம் பண்ணிட்டு இருக்கிறார்ல எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய அமைச்சர்களும் சிறுபான்மையினருடைய வாக்குகள் அப்படின்னு சில விஷயங்களை பேசுறாங்களே, பாஜக கூட்டணிக்குள்ள நாங்க போக மாட்டோம், அது எங்களுக்கு லாஸ் தான் அப்படின்னு சொல்ற எல்லா விஷயங்களையும் அவங்க பின்னால தூக்கி போட்டுட்டாங்கன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அதனால பாமக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர்களை வரவழைக்கும் தூண்டிலாக அந்த அவங்க இந்த வர்றதுக்கு வாசல் திறந்து வைக்கும் விதமாக இந்த புறக்கணிப்பை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
ம்.
ஆனா அது வரவேற்கத்தக்கதாக இருக்காது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது.
ம். ஓகே சார், தொடர்ந்து பார்ப்போம் சார் அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகளை. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்குமார்.